அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, mystery shop வந்திருக்கு தான். அந்த mystery shop தான் வந்து பார்த்தீங்கன்னா போய் எடுக்க போகிறோம். எங்கே இதான் அந்த mystery shop இல் போய் வந்து பார்த்தீங்கன்னா இது எடுக்க போகிறோம் நண்பர்களே. முதல்ல எத்தனை பர்சன்டேஜ் வருது? தூபா தாபி தாபிது ஜூபு தாபி தாபிது. நம்மளுக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது தான் வந்து லக்கி நம்பர். ஸோ அதனால் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வரணும்னு கிடையாது. நைன்டி டூ பர்சன்டேஜ் வந்தால் கூட இதை நம்ம இப்படி மாற்றி போட்டு லக்கி நம்பர்னு சொல்லிக்கலாம். ஸோ லக்கியாக அதான் ஒரு நல்லா வேண்டுங்க. அறுபத்தெட்டு அறுபத்தொம்போதுன்னு வந்தால் சரி ஓகே, அது எதுக்கு இங்கே வாங்க. அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் முந்நூறு டைமண்டா? எதே புரியல ஜி எனக்கு. இந்த இதுக்கு முந்நூறு டைமண்டா? அடப்பாவீங்களே. சரி என்னென்ன இருக்குன்னு முதல்ல பார்ப்போம் வாங்க. முதல்ல இதை அப்படியே வாங்க முடியாது, நூறு டைமண்ட் வாங்கிட்டு தான் வாங்கணும். mystery shop னால அதானாங்க, அதே மாதிரி தான் பாருங்க. இதெல்லாம் எதுவும் தேவையில்ல. நூறு டைமண்டுக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னா என்ன வாங்குவீங்க? கீழே வாங்க. இது என்ன ட்ரெஸ் இது? இந்த ட்ரெஸ்ஸு நம்மக்கிட்ட இல்லை ஆல்ரெடி இல்லையா? இது எவ்வளோ வருது? நூற்றி தொண்ணூத்தொன்று. அது வேணாம். சரி ஓகே, இது மட்டும்தான் கொஞ்சம் வாங்குற மாதிரியாவது இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் எனக்கு பெருசாக பிடிக்கல. லிமிட்டெடு ஓண்டுலாம் எதுவும் இருக்கா அதில்? இல்லை. ம் கங்கராஜுலேஷன் ஃபார் அப்படின்னு அந்த மாதிரி கொடுத்துருக்கான். அறுபத்தெட்டு பர்சன்டேஜில் வந்து இது வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து அப்படியே கங்கராஜுலேஷன் ஃபார் முந்நூற்றி முப்பத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு டாலரா ஆச்சு டைமண்டா? ஓகே, இதுதான் நான் எக்யூப் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஓகே ரைட். சரி, இதுக்கு ஒரு நூறு டைமண்ட் வாங்கினோமா? இது இது இப்போ ஆக்சுவலி நம்மக்கிட்ட எது இருக்குது? இதான் நம்ம இப்போ எடுத்தோம் இல்லையா? இதான கைஸ் இப்போ நம்ம எடுத்தோம். ஓ, ப்ளூ கலர் இருக்கிறது எடுத்துருக்கோம் கைஸ் நம்ம. இது ரெட் கலர் போல இது. ஓ, இது ப்ளூ கலர். இப்போ சுவிட்ச் பண்ணால் ஓ ஓகே, இங்கே பாருங்கள், இது ஏதோ ஒரு எமௌண்ட்டான். இது என்கிட்ட இல்லையா? இருக்குதானே? இது இருக்கா இல்லையான்னு தெரியலையா எனக்கு. சரி ஓகே, இது முதல்ல கீழே போய் பார்த்துட்டு வருவோம் என்னென்னு. ஓண்டில் காட்டாதா கைஸ்? ஓண்டுனா இங்கே காட்டுமா காட்டாதா? அது எனக்கு என்ன சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்டிக் சேலஞ்ச் பண்ணிடலாம் பாய். ஜிடி அண்ணாவோட மைண்ட் வாய்ஸ் என்னோடய லக்கை பற்றி தான் ஊருக்கே தெரியுமா? அதே தான். ஓகே, இதில் எதுவும் காணும், இதில் எதுவும் காணும். கம்முன்னு இந்த எமௌண்ட்டுக்கே போயிடலாம். என்கிட்ட இருக்கா இல்லையான்னு வேறு தெரியல இந்த எமௌண்ட்டு. கங்கராஜுலேஷன் ஃபார் அப்படின்னு போட்டு இது எடுத்துருக்கானுங்க. Okay, nice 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 nice. ம் சரிப்பா, எடுத்துட்டேன்ப்பா தம்பி. ஓகேப்பா, இது ஒரு முந்நூற்றி எண்பத்தி மூணு டாலரில் இது ஆயிரம் டமின் டமால் முடிஞ்சு போச்சு நண்பர்களே, அவ்வளோதான். ச ரெட்டு தான் எப்பவுமே நம்ம டான்ஸ் தான் கைஸ். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா mystery shop இல் வந்துருக்கிறது. நம்மளோட லக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நன்றி, வணக்கம், பாய் மக்களே.